கட்டுரை கண்தானமும் இரத்த தானமும். முன்னுரை. மனிதனின் உடலில் சிறந்த உறுப்பு கண்கள் என்பது எல்லோரும் அறிந்ததே. கண்ணுடையோர் ஒளி உடையோர் என்பர் சான்றோர். அதுபோல் நம்முடைய உடல் நலமாகவும் சிறப்பாகவும் அமைய இரத்தம் மிக இன்றியமையானது. கண் தானம் மற்றும் இரத்த தானம் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். கண் தானம். கண் இல்லாதவர்கள் இந்த உலகில் வாழ எத்தனை துன்பப்படுகிறார்கள் என்பது நாம் அறிந்ததே. பிறப்பு முதல் கண்ணில் பார்வை இல்லாதவர்க்கும், நோயினால் கண் பார்வை போனவர்க்கும், விபத்தில் கண் பார்வை இழந்தவர்க்கும் கண்ணொளி தந்து வாழ்வளிக்கும் திட்டமே கண் தானம் ஆகும். ஒரு மனிதர் இறந்த சில நிமிடங்களில் அவரது கண்களை எடுத்து பார்வையற்றோருக்கு பொருத்தி அவருக்கு பார்வை தர முடியும். அதனால் ஒவ்வொருவரும் தான் இறந்த பின்னர் கண்களை தானம் செய்ய முன்வர வேண்டும். இதற்காக கண் வங்கிகள் செயல்படுகின்றன. இரத்த தானம். விபத்துகளில் காயமடைந்தவர்க்கும் அறுவை சிகிச்சையின் போது பாதிக்கப்பட்டவர்க்கும் அதிக இரத்தம் தேவைப்படலாம். அப்போது அவருக்கு தேவையான இரத்தத்தை அளிப்பதே இரத்த தானம் ஆகும். ஒரு குறிப்பிட்ட நபருக்கு குறிப்பிட்ட இரத்தமே பொருந்தும். அதனால் இரத்த பரிசோதனை செய்த பிறகே ஒருவரது இரத்தம் நோயாளியின் உடலில் செலுத்தப்படுகிறது. மருத்துவத்துறையில் பெருமளவில் இரத்தம் தேவைப்படுகிறது. ஒரு மனிதனின் உடலில் இரத்தம் தொடர்ந்து ஊறிய வண்ணமே இருக்கின்றது. அதனால் 15 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறையேனும் இரத்த தானம் செய்வதால் அவரது ஆரோக்கியத்திற்கு எந்த குறையும் வராது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள்.
இரத்த வங்கிகளில் இரத்தமானது சேமிக்கப்பட்டு வருகின்றது. அது பல வகையில் மருத்துவத்தில் பயன்படுத்தி பல உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றது. நமக்கு ஆபத்து இல்லாமல் பிறருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு இரத்த தானமே ஆகும். அதனால் ஒவ்வொருவரும் தங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இரத்த தானம் செய்ய முன்வர வேண்டும். முடிவுரை: எவ்வுயிரும் தம் உயிர்தான் என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொண்டால் கண் தானமும் இரத்த தானமும் பெருகும். பிறர்க்கு உதவி செய்ய இயற்கை தந்த வாய்ப்பு இது என்று மனம் உவந்து செய்தல் வேண்டும்.